Bigg Boss வீட்டுக்குள்ள Balaji தன்னோட மனைவி நித்யாவுக்காகவோ தன்னோட மகள் பூஷிகாக்காகவோ கண்ணீர் சிந்துறதை பார்க்கும்போது பெரும்பாலான மக்கள் கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நித்யாவோ Balaji எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான், இதுக்கப்புறம் அவரை என்னால் ஹஸ்பண்டாக பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை நேற்று அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் ஒரு பேட்டியில் தற்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலாஜிக்கு ஆல்ரெடி ஒரு முதல் மனைவியும் அவங்க மூலமாக Poshika வயசில் தருண்னு ஒரு பையன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பூஷிகாவுக்காக ஏங்குற Balaji இது வரைக்கும் அந்த பையனை பற்றி வெளியே சொன்னதே கிடையாது. அந்த பையனும் தன்னோட அப்பா ஒரு பிரபலம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஆனால் Balaji அவங்களுக்காக ஏங்குறாரு, சில உதவிகள்லாம் செய்கிறாரு, ஆனால் அவங்கள பற்றி வெளியே சொல்கிறது கிடையாது. இது கூட எங்கள் விவாகரத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு நித்யா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் Balaji எங்களை ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு மட்டுமே சொல்லிட்டு இருந்த நித்யா தற்போது அவரை பற்றி இப்படி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ Balaji Bigg Boss வீட்டில் இருந்து வெளியே வந்து இதை பற்றி பேசினா மட்டும்தான் ஒரு முடிவு கிடைக்கும்.